ஆடா பாவிகளா, பவர் பிளேல கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இந்த மேட்சை ஈஸியா ஜெயிச்சிருக்கலாமேயா. இப்படி ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களே. இப்படி வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரும் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி அறுபத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்ப சிஎஸ்கே எல்லாம் பேட்டிங்ல தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க, பிச்சு வந்து ஸ்லோவா இருந்திருக்கும், அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட்டை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடலாம்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ரெண்டாவது பால்ல ஹெட் வந்து ஒரு அழகான கேட்சை மோயின் அலிக்கு வந்து கொடுத்தாருங்க. அந்த கேட்சை அவர் பிடிப்பாருன்னு பார்த்தா அந்த கேட்சை வந்து தவற விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஹெட்டு கூட பொறுமையா தாங்க விளையாண்டாரு. அபிஷேக் சர்மா என்னமோ முந்நூறு ரன்னு முந்நூறு ரன் சேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் பாட்டுக்கு வந்ததுல இருந்தே சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு விளாசி தள்ள ஆரம்பிச்சிட்டாரு. இதனால ஒரு கட்டத்துல பன்னெண்டு பாலுக்கே முப்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே அப்பா இவரை தூக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தீபக் சாகர் வந்து ரொம்ப அழகா அபிஷேக் சர்மா வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஹெட்டும் மார்க்ரமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ தீக்ஷனா வந்து ஹெட்டை வந்து தூக்கிட்டாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மார்க்ரமும் சபாஸ் அகமதும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா என்னதான் வந்து இவங்க விளையாண்டாலும் அதுக்கப்புறம் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க முடியல, ஸ்லோவா தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் ரொம்ப அழகா மோயின் அலி வந்து மார்க்ரமையும் வந்து அவுட் பண்ணாரு, அதுக்கப்புறம் சபாஸ் அகமதையும் வந்து அவுட் பண்ணாரு. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அம்பையர் வந்து அவுட் கொடுக்கல. அதுக்கப்புறம் ரிவ்யூ எடுத்து வந்து சபாஸ் அகமதை வந்து தூக்கணும். சரிப்பா ஓரளவுக்கு வந்து விக்கெட் எடுத்துட்டோம், இனி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தா இந்த மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க வந்து பாத்தீங்கன்னா கிளாசினும் நிதிஷும் சேர்ந்து சிங்கிள் சிங்கிளா தட்டி விட்டு இந்த மேட்சை ரொம்ப அழகா ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து சிஎஸ்கே தோத்ததுக்கான காரணம் என்னன்னா பவர் பிளேல ரன்னை வாரி கொடுத்ததுதாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்ல வந்து மேட்ச் வந்து சிஎஸ்கே கையை விட்டு மீறி போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓவர்ல வந்து ஹெட்டோட அழகான கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. சரி செகண்ட் ஓவர்லயாவது வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா முகேஷ் சௌத்ரி வந்தாருங்க. அவர் பாட்டுக்கு மனுஷன் வந்து அந்த ஒத்த ஓவர்ல இருபத்தி ஏழு ரன்னை வந்து கொடுத்தாரு. இந்த ஓவருக்கு அப்புறம் தான் வந்து அவங்க பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமா கான்பிடென்ட் வந்து இந்த மேட்ச் நம்ம கையில தான்யா, இனி நம்மளை விட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்ல மட்டும் நம்ம இந்த அளவுக்கு ரன் கொடுக்காம இந்த மிஸ்டேக்லாம் வந்து பண்ணாம கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து சிஎஸ்கே வந்து வின் பண்ணிருப்பாங்க. உண்மையிலே சிஎஸ்கே இந்த மேட்ச் வந்து தோத்ததுக்கான காரணம் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர்ஸ் வந்து இல்லாததாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து முஸ்டபிசர் ரஹ்மானும் இல்ல, மத்தீசா பத்திரனாவும் இல்ல. இவங்க ரெண்டு பவுலர்ல யாராவது ஒருத்தர் இருந்திருந்தா கூட நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தேவையான நேரத்துல விக்கெட்டை எடுத்து இந்த மேட்சை வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்ப சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொடர் தோல்விகளை வந்து சந்திச்சிருக்காங்க. போன மேட்சும் டெல்லிக்கு எதிராக வந்து தோத்து போயிட்டாங்க. இந்த மேட்சும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எச்க்கு எதிராக வந்து தோத்துட்டாங்க. இனி வரப்போற மேட்ச்ல வந்து சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.